Hello viewers, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஏலகிரி மசாலா டீ. ஏலகிரி மசாலா டீ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஏலகிரி மசாலா டீ வந்து நார்மலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற பட்டை லவங்கெல்லாம் வச்சு பண்ண மாட்டோம். அங்கே விளையிற ஒரு இலை, நாங்கள் ஏலகிரி போனப்போ அவங்க சொன்னாங்க இது வந்து மசாலா டீ போடுற இலை, இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் தான் இதை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாலை காய்ச்சிட்டு பால் பொங்கினோன்னே சும்மா கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி இஞ்சி வந்து தட்டி போட்டுடணும். தட்டி போட்டு அந்த ஏலகிரி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை வந்து இலையை வந்து இந்த மாதிரி பிச்சு இதில் போட்டுடணும். போட்டுட்டு நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற டீ தூள், நம்ம வீட்டில் என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த டீ தூள் வந்து நம்ம பாலுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ட்ரையல்ன்றதுனால நான் சும்மா ஒரு கப் தான் போடுறேன். பட் டேஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக இன்னும் நிறைய போட்டு குடிப்பேன், பார்க்கலாம். ஓகே, போட்டாச்சு. அண்ட் சுகர் ம் வாசனையே வேறு லெவலாக வருதுங்க. கண்டிப்பாக மசாலா டீ தான் போல் இருக்குது. ஓகே, மசாலா டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணி டேஸ்ட் பார்க்க வேண்டியதான். ஒரு கப்பு போட்டிருக்கக்கூடாது, ஃபுல்லாக போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே இந்த ஒரு ட்ரையலுக்கு மட்டும் இந்த ஒரு கப்பு, அப்புறமா இன்னும் நிறைய போட்டு குடிக்க வேண்டியதான். நான் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறேன், இருங்க. ம் வேறு லெவலுங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ஏலகிரி அந்த மாதிரி இடத்துக்குலாம் போனீங்கன்னா இந்த மசாலா டீ இலையை வாங்காமல் வந்துடாதீங்க. ஜஸ்ட் அங்கே இலை மரத்தில் இருக்கிற இலையாவது பறிச்சுக்கிட்டு வந்துடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மோர் வீடியோஸ் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.
Through the wastelands, through the highways.